வணக்கம். வாழ்வில் சாதிக்க தூண்டும் இருபது தன்னம்பிக்கை வரிகள். ஒன்று. உன்னால் முடியும் என்று உன்னை ஊக்கப்படுத்தும் மனிதர்களிடம் பழகு. அவர்கள்தான் நீ கீழே விழும்போதெல்லாம் உன்னை தாங்கி முன்னேற்றிச் செல்வார்கள். இரண்டு. நேரத்திற்கு தகுந்தாற்போல மாறும் குணம் கொண்ட உறவுகளோடு ஒட்டி இருப்பதை விட தன்னம்பிக்கையோடு தனியாக நின்றுவிடலாம். மூன்று. புண்ணியங்கள் அழிவதும் இல்லை, பாவங்கள் கழிவதும் இல்லை. அவரவர் நினைத்ததும் விதைத்ததும் நடந்தே தீரும். நான்கு. நிரந்தரமானவற்றை தேடுங்கள், தற்காலிகமாக கிடைப்பதில் தேங்கி நிற்காதீர்கள். ஐந்து. நீ எப்போது மிகச் சரியாக இருக்கிறாயோ அப்பொழுதுதான் இந்த உலகம் உன்னை அதிகமாக குறை சொல்லும். ஆறு. ஒரு செயலில் அவசரப்படுவதை நிறுத்துங்கள், சற்று நிதானமாக செயல்படுங்கள். இதனால் எல்லா விஷயங்களும் சிறப்பாக நடைபெற்று சிறந்த பலன்கள் கிடைக்கும். ஏழு. நம்முடைய வாழ்க்கை நன்றாக இருப்பதற்கு எந்த அதிசயமும் நடக்க தேவையில்லை. நாம் எடுக்க வேண்டிய முடிவுகள் சரியானதாக இருந்தால் மட்டும் போதும். எட்டு. சிலரிடம் சில விஷயங்களை புரிய வைப்பதற்கு கஷ்டப்படுவதை விட சிரித்துவிட்டு கடந்து செல்வதே சிறந்தது. ஒன்பது. முயற்சி செய்து முந்திக் கொண்டவர்களுக்கு வாழ்க்கை வழிகாட்டும். அப்புறம் பார்த்துக்கலாம், பிறகு செய்து கொள்ளலாம் என்று அலட்சியமாக இருப்பவர்களுக்கு காலம் ஏமாற்றத்தை மட்டுமே தரும். பத்து. பிறரை கெடுத்து வாழ்வதை விட பலருக்கு கொடுத்து வாழ்வதே நல்வாழ்க்கையாகும். கொடுப்பதற்குரியது பணம் மட்டுமல்ல, உன் வார்த்தையும் ஒருவருக்கு தாகம் தணிக்கலாம், உன் அன்பு ஒருவன் உள்ளத்தில் விளக்கேற்றலாம், உன் செயல் ஒருவனை மனிதனாக வாழ வைக்கலாம். பதினொன்று. நேர்மையாக நடந்து அதன் பலனை பெறாத பொழுது தர்மம் தோற்பது போல் தெரியலாம். ஆனால் என்றாவது ஒரு நாள் சூழ்நிலை மாறும். ஆடியவர் அடங்கும் நேரம் வரும். அன்று தர்மத்தின் கரத்தில் இருந்து எவரும் தப்ப முடியாது. பனிரெண்டு. தனியாக பறக்கும் பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம். தனியாக நிதானமாக எடுக்கும் முடிவுகளுக்கு என்றுமே வெற்றிதான். பதிமூன்று. எதையும் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையை வளர்த்து கொள்ளுங்கள். அடுத்த நொடி நம் கைகளில் இல்லை. பதினான்கு. மதிப்பு என்பது ஒருவரின் கையில் இருக்கும் பணத்திற்காக இருக்கக்கூடாது, அவரிடம் இருக்கும் குணத்திற்காகத்தான் இருக்க வேண்டும். பதினைந்து. யாரையும் கஷ்டப்படுத்தி கிடைக்கிற சந்தோஷமும் வேண்டாம். நாம் சந்தோஷமாக இருக்க யாரையும் கஷ்டப்படுத்தவும் வேண்டாம். நீ நீயாக இரு. பதினாறு. பிறருக்காக எதையும் கொடுக்க முடியவில்லை என்றாலும் கூட மனதார வாழ்த்துங்கள், நம்பிக்கையை ஏற்படுத்தி கொடுங்கள். கடவுளிடம் மற்றவருக்காக பிரார்த்தனை செய்யுங்கள்.
பதினேழு. சில நேரங்களில் என்ன வாழ்க்கை இது என்று நம்மை நாமே வெறுக்கும் அளவுக்கு கூட சில நிகழ்வுகள் நடக்கலாம். ஆனால் நம்பிக்கையை, உழைப்பை மட்டும் நழுவ விடாதீர்கள். நாளைய விடியல் நமக்காக கூட இருக்கலாம். பதினெட்டு. இந்த பிரபஞ்சத்திற்கு ஒன்றே ஒன்று மட்டும்தான் தெரியும். அதுதான் உங்கள் செயலுக்கான விளைவை பல மடங்காக திருப்பித் தருவது. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி. அதனால் நல்லதை பற்றி மட்டும் சிந்திப்போம், நல்லதையே செய்வோம். பத்தொன்பது. யாருக்கும் ரசிக்க தெரியவில்லை என்பதற்காக நிலவு அதன் அழகை இழந்து விடுவதில்லை. அதுபோலத்தான் உங்களின் மதிப்பு தெரியாதவர்களைப் பற்றி நீங்கள் கவலைப்படாதீர்கள். இருபது. நிகழ்காலத்தில் கவனம் எடுத்துக்கொள், எதிர்காலம் தன்னைத்தானே கவனித்துக் கொள்ளும். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பதிவுகளுக்கு நமது JUST FOR ALL YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. நன்றி.